பாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. பாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. நீயா ஒண்ணு தாரியா இல்ல மோதிகி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே பாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. பாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. மூணு முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி மூடப்படாது, அடி ஓடப்படாது, முக்காடு போடப்படாது. புரிதாடி? விளக்க முடிச்ச பின்னாலே நேரத்தை பார்க்கப்படாது, கட்சி மாறப்படாது, படிப்பை கேட்கப்படாது. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி அந்த பூனாதான் புருஷன் சுந்தரி. மொத ராத்திரி முடிஞ்சு வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கடி. மொத ராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேனடி. வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. நிறுத்து. Excuse me, whatever it may be. Ladies and gentlemen, beggar is my family fever.
ஏய்,
ஏன் உங்களுக்கெல்லாம் கொட்டை எடுத்துருக்கா அப்படி நிற்கிறீங்களே?
எதுக்குப்பா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறிய?
உட்காருங்க.
ஏய், என்ன ஒரே அலப்பறையா இருக்கு என்ன?
எல்லாம் காயடிச்சு விட்ட கண்ணுக்குட்டி மாதிரி நின்றுக்கிட்டு கிடக்கு.
ஆத்தாடி.
உங்களுக்கெல்லாம் இந்த கவட்டை கம்பு வச்சுக்கிட்டு பிழிஞ்சிடணும், இப்போ தான் சும்மா கிடக்கு.
ஆ? ஆமா, என்ன ஒரே அலப்பறையா இருக்கு என்ன?
என்ன அலப்புற கிளப்புறம் ஆறுடா, அலப்புற கிளப்புறம் ஏழுடா.
அப்படியா?
ஆ
அப்படித்தான் கிடக்கு. நீ யாருன்னு சொல்லு.
ஏய், நான் யார் தெரியுமா?
தெரியாது சொல்லு.
இந்த இந்திய திருநாட்டின் தலை சிறந்த குடிமகன்.
எது?
குடிமகன்.
குட்டி மக்க முகரைய பாரு எப்படி இருக்கு,
அப்படிப்பட்ட என்னை நீ எப்படி வச்சிருந்திருக்கன்னு?
எப்படி வச்சிருக்கன்னு?
தவளுக்காரனை வச்சிருந்த மாதிரி வச்சிருந்துருக்கன்னு.
எனக்கு பெரியப்பா வேணும்.
பெரிய பண்ண பெரிய பெண்ணடி பன்னிக்குட்டி சேவிங் பண்ண மாதிரி இருக்கிறான்.
ஆமா, நல்லதாயே அழகா இருக்காரு.
அழகுன்னு அழகு, அவன் ஒரு அழகு.
அழகுதான்.
அவன் மூஞ்சியை பார்த்தியா? கோழி பீய பேண்டு கிளைச்சது மாதிரியே வச்சிருக்கிறான்.
ஐயையோ, நல்ல நல்லதா இருக்கு.
என்னடா மூஞ்சி இது? ஆமையை கவுத்து போட்டது மாதிரி.
நிமித்தி போட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
உத்து பாரு, மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரியே வச்சிருப்பேன்.
ஏன் அப்படித்தான் இருக்குமோ?
அப்படித்தான் வாய் வச்சிருக்கேன்.
சரி, இங்க வந்திருக்கலாம் யார் தெரியுமா?
ஆறு
என் அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமே, மச்சான்.
எதுக்கு வந்திருக்காங்க?
என்னைய பாதுகாக்கத்தேன்.
ஏன் என்ன காக்கா வடையை கொத்தி தூக்கிட்டு போதா?
அப்புறம் இல்லையா?
இந்த வடையை இனிமேல் தூக்குனான்னா தூர போட்டான்னடி.
ஏன் அப்படி சொல்ற?
ஊசி போச்சுலடி.
அதெல்லாம் கிடையாது.
மணப்பாறையில் 5 மணிக்கு வாங்கின வடை இன்னும் வரைக்கும் இருக்குமா?
ஆமா, இந்த நேரத்துல நூல் வராம கயிறே வருமோ?
ஒரு மாசத்துக்கு இருக்கிறதுக்கு என்ன இது? என்ன மணப்பாறை முறுக்கா?
ஏன் முறுக்கையும் தான் நொறுக்கிறாங்களே.
ஏய் வாய அண்ணே அண்ணே இப்போ தான் பல் வலி.
ஏய் அண்ணே!
அடே கப்பா கட்டி பிடிச்சிட்டியா? டேய் சம்பளத்தில் 500 ரூபா குறைச்சிக்கடா.
அப்படியா அண்ணே?
இந்த வேலையை தான் செஞ்சு விட்டுருக்கேன்.
ம் ம்.
Hello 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 hello. இது நல்லா வெயிட்டாக இருக்குப்பா. Hello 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 Tamil X video.
எது? என்னண்ணே?
எது
வழக்கமாக செல்லில் சொல்லியே பழகி தமிழ் எக்ஸி வீடியோ
எப்படி தமிழ் எச் வீடியோவா? இதே பொழப்பு மஜரா தான் இருக்கீங்களோ நீங்கள் எல்லாரும்?
அண்ணே?
ஏப்பா நீ எங்கே சொல்கிற?
ஆ
அம்புட்டு பேர் சிரிக்குது, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் போல் இருக்கு.
எல்லாம் நம்ம கம்பெனியே தான்.
எல்லாம் உன் கம்பெனி தான். இந்த கருவ மர தூரில் உட்காந்து கிடக்கிறது ஒரு இதுதானா பொழப்பு?
அண்ணே,
ரெண்டு ஜிபி அதில் தான் போகுது டெய்லி.
ஐயையோ
சரி,
அந்த
அண்ணே,
என்னத்தா?
ஐ மிட்டையே என்னமோ ஒன்று குறைங்கப்பா. டீயா டீயாங்குதுப்பா.
ஹலோ ஹலோ,
ஆ
அண்ணே, எனக்கு வாழவே பிடிக்கல.
என்னத்தா?
ஏய் என்ன வாழை பிடிக்கல பேழை பிடிக்கல?
ஆ சரி,
கல்யாணம் பண்ணால் வாழ்ந்துடணும்டி.
வாழத்தான் முடியலையே, அடிக்கிறாங்க.
ஏன்டி வாழ முடியலை? எவன்டி அடிச்சான் உன்னை?
அண்ணன் அங்க நிக்கிறான்ல என் புருஷன், இந்த தான் நிக்கிறான்.
எங்க நக்கிறான்? இந்த கையை தூக்குறாப்லையே.
டெய்லி தண்ணியை போட்டு வந்து எண்ணெயை போட்டு அடிக்கிறான்.
என்னைய போட்டு அடிக்கிறானா?
அண்ணன் எண்ணெயை போட்டு அடிக்கிறானே.
உன்னைய போட்டு அடிக்கிறானா?
ஆமா, அங்கிட்டு வானே.
எதுக்கா தங்கச்சி அடிச்சா?
ஏன் அடிச்சான் என்ன?
என்ன சும்மா கட்டி கொடுத்தேன்?
ம்
டவுசர் ஓட்டு தான் கட்டி கொடுத்த.
பொத்தி பொத்தி வளர்த்தேன்டா
எதை
ஆ
என் தங்கச்சியத்த.
பொத்துன? என்ன பொத்துறதுக்கு என்ன ஈச பொத்தா?
மார் மேலையும் தோல் மேலையும் தூக்கி தூக்கி போட்டு வளர்த்த தங்கச்சிய
ஆ சரி.
ஆ
அந்த அடி அடிக்கிறிய,
ஆ
ம் இங்க
அங்கன ஓட்டு மிதிக்கிறிய, மிதிக்கலாமா?
எங்கண்ணே
இந்த இங்கன போட்டு
ஆ
கையை அங்கிட்டு காட்டு அங்கிட்டு காட்டுறிய. வேட்டி வந்துருச்சோ?
அண்ணே வேட்டியை கட்டுனே.
என்னத்துக்கு அடிக்கிற? உனக்கு என்ன குறை வச்சேன்?
என்ன குறை வைக்கல?
ஆ
புது புது சாமானா வாங்கி கொடுத்தேன்.
ஏய் ஆறா புதுசா வாங்கி கொடுத்தது?
ஆமா. ஆ
வெங்கல அண்டா, பித்தளை செம்பு.
நீ வாங்கி கொடுத்த எல்லாமே பழசு.
புழங்கணும் எனக்கு தாண்டா தெரியும் அது புதுசா பழசான்னு.
எல்லாமே புதுசு தான்.
சாமான தொட்டு துளக்கி புளி வச்சு தேய்ச்சி வச்சிருக்கிறேன் நான்.
அப்படியா?
ஆமா.
ஏன் அது ரொம்ப பழசா இருந்துச்சா?
ரொம்ப கறி பிடிச்சி போய் கன்றாவியா இருந்துச்சு.
செம்பெல்லாம் எப்படி இருந்துச்சு?
செம்பு அடிபட்டு போய் கிடந்துச்சு.
செம்புன்னா அதுல 4 பேர் தண்ணி குடிக்க தானே செய்வான்.
எவனா உருட்டி விளாண்டுருக்கேன், வாய் அகண்டு போய் கிடக்க இங்கே.
அதுவும் அப்படியா?
ம்
அது சரி, வரும்போது மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல
ம் ம்
ஆ குறிஞ்சி ஹோட்டல்ல ஆ
4 இட்லி ஒரு வடை வாங்கி என் தங்கச்சிக்கு நானே வாயில ஊட்டேன்.
ம்
2 இட்லி செமிச்சு 2 இட்லி வேற நீ அடிச்ச செமிக்காம இங்க வரு.
இட்லி சாப்பிட்டு செமிக்கலையோ?
2 இட்லி நெஞ்சிலே நிற்குவாரு.
நீ ஒன்று செய், ஓ மூத்திரம் கொடு, செமிச்சிரும்.
இப்ப அண்ணே அதை நான் நல்லா குடிப்பேனே.
அது சரி, வரும்போது என் தங்கச்சியை பார்த்து நல்ல பாட்டா பாட்டு வந்தியா, வாடி முட்டை கொண்டு வெளியே.
ஆ என்ன பாட்டு பண்ண? ஏய் வாடி பொட்டை புள்ள வெளியே சொன்னா மொட்டை குண்டியா?
ஏய் மரியாதை உனக்கு எவ்வளவு? ஆ
அதுக்கு சரி, மணி என்ன ஆகுது?
ஆ மணி 12 மணி.
12 மணிக்கு என்ன சண்டை?
ஏன் சண்டை வரக்கூடாதா?
எதுக்கு வருதுங்கிறேன்.
12 மணிக்கு எங்கள் வீட்டில் சண்டை.
சரி,
அந்த 12 மணிக்கு உனக்கு அங்கே என்ன வேலை மனுஷரு?
நான் தான் வர சொன்னேன்.
எதுக்கு?
சண்டை அப்பதானே வருது 12 மணிக்கு.
எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு சண்டை போடப்படாதுடி.
ஏன்?
1 மணிக்கு சண்டை போட்டாத்தேன் எதிர்த்து வீட்டுக்காரெல்லாம் தூங்கிடுவேன்.
ம் ஆ
ஆள் வர சொன்னால் எவனுக்கும் தெரியாது.
ஆ
கதவை திறந்தா கூட கதவு கீ கிருக்கு அப்படிலாம் கத்தாது.
ஆஹா
நீ போன உடனே உன் கேட்டில் போய் என்ன விடுற?
சரி, அதைத்தான் செய்யணும்னு இருக்கிறேன்.
எதுக்கு கேட்டில் போய் என்ன விடுற?
ஆ விட்டா
என்ன விட்டீங்கன்னா சத்தம் கேட்காது. இந்த துரு பிடிச்சிருக்கு பார்த்தியா, அதெல்லாம் போயிடும்.
அப்படியா?
அப்புறம் அதை மழுக்கு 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 மழுக்குன்னு தான் கேட்கும், கியா முய்யான்னு கேட்காது.
இது எனக்கு தெரியும்.
வந்து எட்டி பார்க்கிறேன், இத்தா தண்டி கம்பெடுத்துட்டு அந்த அடி எடுக்கிறேன்.
ஆ ஏன்?
ஆமா
என் தங்கச்சி ஐயோ அம்மா மண் கடந்து கத்துது.
ஆ நீ ஏன்டி கத்துவ?
ஆ வலிக்குதுல,
கொஞ்ச நேரம் கத்தாம கடந்து வாரேன்.
அடிக்கிறாங்க, அப்புறம் என்ன செய்யறதுன்னா?
ஏன்டி?
அண்ணே டெய்லி குழம்புல தான் சண்டை வருது.
என்னத்தா
ஆமாடா, தினமும் குழம்புல சண்டை. நேற்று குழம்புல சண்டை, இன்னைக்கு கிளம்பலைன்னு சண்டை, ஊருக்கு கிளம்பலைன்னு சண்டை.
ம் ஆ ஏய் ஊருக்கு
பஸ்ஸு 4 மணிக்குன்னா கிளம்பிடணும்ல, 3 மணிக்கெல்லாம்.
ஆமா
அப்போ கிளம்பலைன்னா சண்டை வருமா வராதா?
வரதானே செய்யும்.
ஆ அப்புறம் என்னடா சொல்கிற?
அப்புறம் என்ன குழம்பு? குழம்பு என்ன செஞ்ச?
ஏண்டா ஒரு பொம்பளைக்கு ஒரு குழம்பு கூட வைக்க தெரியாதா?
ஏன் என்ன கண்டுபிடிச்ச?
நேற்று என்னடி குழம்பு வச்சா?
கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு.
ம்
கருவாட்டு குழம்புல யாராவது கழுத களை வெட்டி போடுவாங்களா?
இருந்தது அதானே.
நல்ல வேளை காலை போட்டேன், வாழை போடாம.
ஆ அதை செய்வேன். ஆமா குழம்பு எடுத்துக்கிறது என்ன செஞ்சான்னு தான் நீ கேளு.
குழம்பு நல்லா இல்லை, கொண்டு போய் குப்பையில் கொட்டிட்டேன்.
சரி, எது
கொட்டையில் அடிச்சிட்டான். கொட்டையிலே அடிச்சிட்டான்.
என்னய்யா சொல்ற?
குழம்ப கொண்டு போய் கொட்டினா கொட்டையில் அடிச்சியா?
ஆமா குழம்ப கொட்டும் போது நான் வந்து அடிச்சிட்டேன்.
ஏன் அடிச்ச?
அப்புறம் கொட்டுனா அடிப்பாகத்தான்.
ஏன்டி சக்காலத்தி மகளே, உனக்கு தான் நாகப்பட்டினத்தை ரூம் போட்டு,
ஆ எதுல?
எதுல?
நாகப்பட்டினத்துல
நாகப்பட்டினம். நாகப்பட்டினம்.
அங்கே 7ஆம் நம்பர் ரூம் போட்டு
ஆ
ம்
தங்கச்சி இப்படி இப்படி செய்ய, தங்கச்சி இப்படி இப்படி செய்யின்னு சொன்னா
ஆமா.
மறந்து.
நாளை மூணை நச்சு போட்டு தொங்குறத அத்து போட்டு வச்சு கொடுக்குன்னு வச்சு கொடுத்தியா?
ஆ இல்லையே,
எது?
நாளை மூணி நச்சு போட்டு தொங்குறதாத்து போட்டா.
ஆமா.
அப்படின்னா என்ன?
நாளை முன்னா சீரகம், சோம்பு, வெள்ளைப்பூடு, மிளகு.
சரி.
தொங்குறதுனா புளியம்பழம். என் தங்கச்சி ரசம் வைக்கும் பாருங்க.
அடாடா.
அண்ணன் தம்பி 5 பேரும் 5 நாளைக்கு வச்சு நக்கி நக்கி சாப்பிடுவோம். வேணா சத்தியம் பண்ணவா?
டேய், ரசத்தை சுண்ட வச்சு சாப்பிட்ற ஒரே குடும்பம் நீங்க தான்டா.
நாங்க தான்.
ரசத்தை சுண்ட வச்சு கருவாடை சுட்டு கருவாடை சுட்டு சம்பாரிச்சு வட்டிக்கு விட்டு. ஐயோ, இது எங்கே போற
எக்ஸ்ட்ரா இந்த ஒரு கொடுத்த 4 டயலாக போட தெரியல.
ஆமா.
இந்த வேட்டின்னு அதை கட்டு, முதல்ல மரியாதையா கட்டு. சுருட்டிக்கிட்டே இருக்க, எப்போ வந்து விழுக போகுதுன்னு தெரியல.
இனிமே என் தங்கச்சி அடிக்காத.
அடிக்கல.
3 மாசமா குளிக்காம இருக்கு.
3 மாசமா குளிக்கலையா?
ஆமா.
அடி பாண்ட முண்டை, ஏன்டி 3 மாசமா குளிக்காம தெரியல?
மாசமா இருக்குன்னு சொல்றாருயா.
மாசமாவா இருக்க?
ஆமா.
யாருக்கு?
ஏய்,
இது எனக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு கேட்டேன்.
எல்லார்கிட்டையும் சொல்லணும்ல, அது மாதிரி சொல்லி வச்சிருக்கேன்.
அண்ணன் சொல்லிட்டியா? அண்ணன் எத்தனை மாசம்?
அதுக்கு மாசமே கிடையாது, வருஷம் தான்.
அப்ப மருமையனே வரட்டுமா?
என்னதுண்ணே?
மருமை
அந்த வேட்டியை கட்டிட்டு நல்லா இருப்பேன்.
மருமேண்ட பேசுறியா?
என் மூஞ்சிலே முழிக்காத, அப்படியே பேக்க தூக்கிட்டு பின்னாடி ஓடிடு.
ஆமாப்பா.
4 டயலாகுக்கு 4000 ரூபா சம்பளம்.
அதான்.
உங்க மோர கட்டையில்.
அங்க எதுக்கு போயிருக்க?
எங்க ஆத்தாவை பார்க்க வந்தேன்.
பாரு.
என்ன வளர்த்தா ஆத்தா நீ. எங்கட இந்த ஊர்ல ஒரு கிழவியை கூட காணா.
எங்க போயிருப்பாங்க?
எல்லாம் குருணை மருந்து வச்சு கொண்டு விட்டாங்க. ஒரு கிழவினாவே இமுசை தானே.
ஆமா, ஒரே இமுசையா இருக்கும்ல. இமுசை தானே.
தொறு தொறுன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இந்த வெத்தலை டப்பியை போட்டுக்கிட்டு டொக்கு டொக்குன்னு இடிச்சுக்கிட்டு மாமியா மருமகளுக்கு ஒரே சண்டை தான்.
பேசிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு சண்டை தான்.
இப்படி படுத்துக்கிட்டு அப்பா தள்ளி நீங்க உட்காந்துருக்க. ஆத்தா சிரிக்காத, இங்கிட்டு போ, புரிஞ்சுக்க.
அண்ணா நீங்க என்ன அப்படி போய் நிக்கிறிய?
பூச்சி மண்டை.
கொஞ்சம் உட்காருங்க.
என்ன விருந்தாளி வந்தியோ? ஒரு மாதிரியா முழிக்கிறிய பயந்துக்கிட்டு.
அது எப்படி நீ கண்டுபிடிக்கிற?
மூஞ்சியை பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஆஹா.
விருந்துக்கு வந்தது யாரு, உள்ளூர் ஆள் எதுன்னு தெரிஞ்சிடும்.
உள்ளூர் ஆள் எதுன்னு. அப்ப நீ கண்டுபிடி பாப்போம்.
இன்னும் கண்டுபிடிக்கல. இங்கிட்டு ஏதாவது கிடக்கான்னு பார்க்குறேன். எல்லாம் மடங்கிருச்சு. கொஞ்ச நேரம் தான். என்ன இவர் எந்திரிப்பாரா எந்திரிக்க மாட்டாரா? கடை கட்டு விடுங்க, நாளைக்கு எந்திரி. கடா மார்க்கு சாராயம் அப்படித்தான் செய்யும். இந்தா இருக்குல்ல, பிடிச்சிட்டு இல்லை. டேய் ஆம்புலன்ஸ் சொல்லிடு.
ஏன் முடிஞ்சிருச்சா இல்ல முடிய போகுதான்னு பாரு.
முடிஞ்சிரும் போல் இருக்கு.
அத்தி நின்னு போச்சா?
டேய் பொண்ணு என்ன செஞ்சு விட்டாங்க? சிம்ரன், சிம்ரன்
வீட்டில் போட்டு பைய வெத்தலை பைய இல்லைன்னா யானா
தூக்கத்துல கூட நீ வெத்தலை போய் நினைச்சுக்கிட்டே தூங்குறியா?
ஏங்க அப்பா, என்ன ஒரே வேப்பன வாடை அடிக்குது?
ஏய், நீ என்ன அதுல போய் வாய வச்சுக்கிட்டு இருக்கிற?
ஓ. எதுல?
வேப்பெண்ணையில தான்.
இந்த கூட்டத்துக்குள்ள உங்களை தேடி வர்றதுக்குள்ள நான் படுற பாடு.
ஏன்?
கூட்டத்துல கோயில் பூரா யார எங்க தேடுதம்மா? கூட்டத்துல கோயில் பூரா யார எங்க தேடுதம்மா? கூட்டத்துல கோயில் பூரா யார எங்க தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையில மனம் தந்தி அடிக்குது, தந்தி அடிக்குது. குமரி பொண்ண பார்க்கையில மனம் மின்னல் அடிக்குது, மின்னல் அடிக்குது. கூட்டத்துல கோயில் பூரா யார எங்கு தேடுதம்மா? கூட்டத்துல கோயில் பூரா யார எங்கு தேடுதம்மா? யார எங்கு தேடுதம்மா? நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது? என் காதல் தேவி நீ தந்தது. உன் பாடல் என் நெஞ்சில் யாழ் மீட்டுது, உன் பார்வை என்னை தாலாட்டுது. கன்னிப் பெண்ணே நீயும் இல்லை என்றால் கானமழை வருமோ? தாமரை பூங்காலெடுத்து நீ நடக்கும் வேளையிலே தாளங்கோடு சந்தங்களை கற்றுக்கொண்டேன் பொன்மையிலே. இன்னிசை தீபத்தை ஏற்றிய பொன்மையில் வான்மழை போல் இந்த மாமர நெஞ்சில் வாழைய வாழையவே. கூட்டத்துல கோயில் பூரா யாரை எங்கு தேடுதம்மா? கூட்டத்துல கோயில் பூரா யாரை எங்கு தேடுதம்மா? சகம பதனி சனி சகமா. கூட்டத்துல கோயில் பூரா சனி சதா தண்ணி தனிப்பா பாம கணித பசானி தனி சகமப்பா. கூட்டத்துல கோயில் பூரா கமக மகச கப மகச பாப்ப நீ நி சா சதா தனி நி ச க ப தனி ச க ம ப. கூட்டத்தில கோயில் பூரா தத்தி தகதிமி தலாங்கு தகதிமி தகதி தகதிமி தூம் தித்தோம் தித்தகிட தகிட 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 தகமி தகிட தஜம் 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 தகிட தகதாம் தக் தகிட தகிடதோ கிருகிட தகிடதோ தக் தகதிமி தக் தகதிமி தகிடதம் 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 தகிடதம். கூட்டத்தில கோயில் பூரா யார எங்கு தேடுதம்மா? கூட்டத்தில கோயில் பூரா யார எங்கு
வேற எது இருக்கா?
டிலேலாம் குறைச்சா அண்ணே வைக்காத அதெல்லாம். ஏய், இந்த ஊர்ல கிளவியே இல்லை நீ.
ஆமா சொன்னேன்.
எம்புட்டு கிளவி இருக்கு தெரியுமா?
என்ன எத்தனை பேர் இருக்கா?
இருக்கிறது ஊரம் கிளவிதான்.
என்ன எல்லாரையும் கிழவின்னு சொல்ற?
எல்லாரும் ஒரு நாளைக்கு கிளவி தானே.
ஆயிரமோ?
அதை சொல்றேன்.
சரி சரி, நான் ஆயிட்டேன்.
ஆயிருவோமோ ஆகி போயிருவோமோ? ஆகி போயிட்டியா?
ஆமா, இப்பதான் கல்யாணம். என்ன ஆத்தா என்ன என்ன சொன்னுச்சு உன்ட்ட?
ஆத்தா என்ன சொல்லுது? அது வாயை திறந்து பேச மாட்டேங்குது.
ஏன் என்கிட்ட பேசாதா?
இப்பதான் உன்னை எழுப்பி விட்டுருக்கிறேன்.
நான் எப்படி பேசுறேன்?
ஆத்தா சீமை எருமை ஏறு. டேய், இந்த கதையெல்லாம் விடாத.
ஆ? என்ன என்ன உங்க ஆத்தா என்ன வெக்கப்பட்டு கிடக்கு?
ஏய், அவ பேசுறா, அவர் பேசு.
என்ன பேசுறது?
அவ கேட்கிற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு.
பதில் சொல்ல சொல்லு.
நரம்பு
அத்தி
வெத்தலை கேட்குறாருமா.
என்னம்மா
வெத்தலை கேட்குறாரு.
இருந்தா கொடுக்க வேண்டியதானே?
வெத்தலை கொடுத்தா எங்கள் வீட்டுக்காரர் அடிக்க மாட்டாரா?
வீட்டுக்காரர் அடிப்பாரா?
அப்புறம் அடிக்க மாட்டாரா? எப்படி வெத்தலை கொடுத்தான்னு?
அப்ப கேக்குறவன அடிங்க.
ஐயோ வேணாம்.
டேய், நான் உங்ககிட்ட என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்ற? அவ ஒரு மட்டு மரியாதை இல்லாமல் ஒரு ஆம்பளையை போட்டுக்கிட்டு போடா வாடா பொட்டக்கடான்னு பேசிக்கிட்டு இருக்கிறா. ஏன்டி ஒரு ஆம்பளை இப்படி பேசுகிற அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்க முடியல, பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா பார்த்தேன்.
அப்படிதான் பேசுவேன்.
ஏய் சரி, இந்த ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணேன்னு வச்சுக்க, மைக்கை வச்சு ஒரே அடிதான் மண்டையில்.
ஆமா, ஆத்தாடி இங்கனே முடிச்சிருவோம்.
கேளு, ஏன்டி அடிச்சா என் பிள்ளைன்னு கேளு.
கேட்க சொல்லு பாப்போம். ஐயோ வெக்கம்.
என்ன உனக்கு ஒரு கண்ணை பிடிக்க மாட்டாங்க.